ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில ரோஸ் கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய விதமான ரோஸ் கலெக்ஷன் பேரும் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விதமான கலர்ஸ் இருக்குன்றதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் வாங்கி பயன்பெறலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒயிட் கலர் சம்மர் சீனோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிங்க் கலர் சம்மர் சீனோ. இந்த சம்மர் சீனோ ரோசஸ்ன்னு நம்ம சொன்னாலே ஸோ நிறைய விதமான பூக்களை தரக்கூடியதுன்ற பொருள். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ரெட்டு. ரெட் கலர் ரோஸுனாலே நிறைய விதமான பூக்கள் தரும். ரெட்லேயே நிறைய விதமான கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது யூஸ்வலாக வந்து டாப் சீக்ரெட் மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? இப்போ பார்க்குறது வந்து கிளைம்பிங் ரோஸு. ஸோ இந்த கிளைம்பிங் ரோஸ்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக இருக்குன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாப் சீக்ரெட் நம்ம சொல்லக்கூடிய ரெட் கலர் ரோஸ். இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட மதர் பிளான்ட்டாகவும் இருக்குது, பட்டிங் பிளான்ட் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன். சில்வர் லைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் ரோஸ் சைஸில் பூக்கும், ஒரு டபுள் கலர் வெரைட்டி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பூக்கள் வேணும்னு எதிர்பார்க்குற நண்பர்கள் இந்த ரோசா செடியை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ரோஸ். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க இது என்னங்க பார்க்குறதுக்கு ரோஸ் மாதிரி இல்லை அப்படின்னாலும் ஸோ இதை க்ரீன் கலர் ரோசஸ் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது கல்கட்டா ரோஸ். நமக்கு நிறைய விதமான பூக்கள் வேணும் அப்படின்னா ஈஸி மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொன்னாலே இந்த கல்கட்டா ரோஸ் தான் நிறைய பேர் வாங்குவாங்க. நம்மக்கிட்ட இந்த கல்கட்டா ரோஸ் நிறைய விதமான ரோஸ் இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சுலேயே இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். பட் அதே கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. பட் நிறைய விதமான செடி இல்லை, இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய ரோஸ். இது இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கேட்லாகில் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர். இது வந்து நாட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் நிறைய விதமான பூக்கள் தரும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு செடி இருந்தாலே கண்டிப்பாக நிறைய விதமான பூக்களை எதிர்பார்க்க முடியும். கிளைம்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கொடிங்க. நம்மக்கிட்ட வந்து கிளைம்பிங்கில் வந்து ரெட்டு, பிங்க்கு, ஒயிட்டு இந்த மாதிரியான ஒரு நாலஞ்சு வெரைட்டிக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி ரோஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். முட்டை வடிவத்தில் சின்ன சின்னதாக கோலி வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸுங்க. ஸோ நிறைய விதமான பூக்கள் வேணும்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். கிளைம்பிங் ரோஸ் மாதிரி இருக்கக்கூடிய கேஸ்கட் ரோஸ் தான். ஸோ இது வந்து ரெட் கலர். இந்த ரெட் கலர் ரோஸ் நம்மக்கிட்ட இருக்குது. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது இதையுமே நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஒரு வீட்டு மேலே ஆர்ச் மேலே ஏற்றி விட முடியும். அதுக்கப்புறம் வந்து கிரிக்கிரி வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிங்க் கலர். நம்மக்கிட்ட கிரிக்கிரியில் வந்து ஒரு அஞ்சு வெரைட்டிக்கு மேலே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் ஒரு பட்டன் ரோஸ் தான். ஸோ நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இது இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ரேக்ரண்ட் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் தான். பேரடைஸ் மாதிரியே இருக்கும். பட் இந்த பிளான்ட் வந்து நல்லாவே வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு ரோஜா செடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து சென்ட் ரோஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், ஆந்திரா பன்னீர்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபைவ் கேஜி பேக்லேயும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பேப்பர் ரோஸ். என்னப்பா இது பேப்பர் ரோஸ்ன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இதனுடைய இலைகள் வந்து இதனுடைய பூக்களுடைய இதழ்கள் வந்து பேப்பர் மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரோஸ் பார்த்துருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதனுடைய நேமு.
இதனுடைய பூக்கள் வந்து பூக்கும்போது ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பூத்து முடிஞ்சதுக்கு கலர் சேஞ்சஸ் நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இந்த கோல்டு ஸ்ட்ரைக். நல்லாவே குவாலிட்டியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இதுதான் கல்கட்டா த்ரீ சிக்ஸ்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட்டையும் நம்மக்கிட்ட இருக்குது. சாரி, இது பேர் கல்கட்டா த்ரீ ஹண்ட்ரட். ஒரு நல்ல ஃப்ரேக்ரண்ட் வெரைட்டி தான். ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய பூக்களாக வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இந்த ஃப்ளவர் கிடைக்கும். ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். அதுக்கப்புறம் பாலியந்தா. இந்த பாலியந்தான்னு சொன்னாலே இந்த ரெட் கலர் வந்து நிறைய விதமான பூக்களை கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து இந்த ரோஜா செடிகளை வந்து லைக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்க்குறது வந்து ஒயிட் கலரில் பூக்கக்கூடிய ஒரு ரோஸ். ஃபஸ்ட்டு எல்லோ கலராக பூத்து அதுக்கப்புறமா ஒயிட் கலராக சேஞ்சஸ் நடக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் பிளான்ட் தான். இதில் ஃப்ரேக்ரண்ட் வந்து மைல்டாக இருக்குது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் ரெட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரியான ஒரு ரோஸ் வெரைட்டி தான். நம்ம ரெட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா, ரெட்லேயே நம்மக்கிட்ட நிறைய விதமான கலர்ஸ் இருக்குன்ட்டு மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இப்போதைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாலி ஹோம்ஸ்னு சொல்லக்கூடிய சம்மர் சினோ சாண்டல் கலர் நம்ம சொல்லுவோம். பட் இந்த பிளான்ட்டுமே ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பீச் அவலாஞ்ச் ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ நிறைய நண்பர்கள் பீச் அவலாஞ்சுமே லைக் பண்ணி வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம வந்து எஸ்டி கொரியரும் ப்ரொஃபஷனல் கொரியர்லையும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம அனுப்புவோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது பேர் செட்டிலோன். செட்டிலோன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக இருக்குது. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணி வாங்குறாங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்ம நர்சரியில் இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ஜெடிகோ. ஜெடிகோ வந்து பார்த்திங்கன்னா முட்டை முட்டையாக நிறைய விதமான பூக்களை கொடுக்கும். பட் இதனோட ஃப்ளவர் வந்து ஹார்ட்னஸ் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான வெரைட்டி தான். இப்போதைக்கு நம்ம நர்சரியில் வந்து அஞ்சு லிட்டர் பேக்கில் நல்ல தரமான செடியாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வாங்கி பயன்பெறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பேரடைஸ். ஸோ இந்த ரோஸுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குங்க. ரோஜான்னு சொன்னாலே ஒவ்வொரு ரோஸுக்குமே ஒரு குறிப்பிட்ட இடத்த நம்ம கொடுப்பாங்க. ஸோ இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா டாப் டென்னுக்குள்ளே வந்துடுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு. இந்த ஃபேண்டா ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பெரிய பூவாக கொடுக்குங்க. அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இதுக்கு சரியான பேர் எனக்கு தெரியல. பட் கேட்லாக்கில் நான் அப்டேட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஃபார்மிங் ரோஸ் தான், மெராபல். இந்த மெராபல் ஆனது வந்து பார்த்திங்கன்னா மு நிறைய கொத்து கொத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு ரோஸ் தான். விவசாயத்தில் வந்து பயன்படுத்துவாங்க. நிறைய நாள் வந்து பூக்கள் வந்து வாடாமல் இருக்கும். சரிங்களா. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது நோப்ளஸ். இந்த நோப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மதர் பிளான்ட்டும் இருக்குது, பட்டிங் பிளான்ட்டும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன் வேணுமோ வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அவலாஞ்ச். அவலாஞ்சிலே நம்மக்கிட்ட பீச்சு, ஸ்வீட்டு, நார்மல் அவலாஞ்ச் இந்த மூணுமே இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இப்போ பாருங்கள், ஸ்வீட் அவலாஞ்ச் எந்த மாதிரியான இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இது இந்த கலருக்குன்னே சொல்லிவிட்டு இந்த பிளான்ட் அந்த அளவுக்கு லைக் பண்ணுவாங்க மக்கள் வந்து. நிறைய பேர் வந்து ஒரு சில பேர் அவலாஞ்சின்னு சொன்னாலே அந்த அளவுக்கு பை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இப்போ பார்க்குறது எல்லோ கலர் ரோஸ். இந்த எல்லோ கலர் ரோஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நிறைய பேர் வாங்கக்கூடிய ரோஸ் வந்து எல்லோ கலர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ரோஸ். ஸோ இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ரிவிவால்னு சொல்லக்கூடிய வெரைட்டியுமே இருக்குங்க. ஸோ வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது போரா போரான்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐ மேஜிக்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இருக்கும் அதுவும் சேமாக. பட் இந்த பிளான்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. அப்புறமா அந்த ஒயிட்டும் க்ரீனும் கலந்த மாதிரியான ஒரு பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி உங்களுக்கு தேவையான செடியில் வாங்கிக்கலாம். ஸ்வீட் அவலாஞ்சி அது வந்து பூக்கள் வந்து ப்ளூம் ஆகாமல் இருந்தது, இப்போ ப்ளூம் ஆயிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த கலர் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம்.